எனது பெயர் எம் பாலசுப்ரமணியம். நான் ஒரு எழுத்தாளன். எனது கேள்வி சார், அதாவது இஸ்லாத்தில் வந்து ராசி இல்லை, ராசிகள் கிடையாது, ராசி கற்கள் கிடையாது, அதிர்ஷ்டங்கள் கிடையாது, அதிர்ஷ்ட மோதிரங்கள் கிடையாது, சாமியார்கள் கிடையாது, மடங்கள் கிடையாது, ஆசிரமங்கள் கிடையாது, மொத்தத்தில் மூட நம்பிக்கைகளே கிடையாது. ஆனால் பள்ளிவாசல்கள் ஏன் கிழக்கு நோக்கி மட்டுமே கட்டப்படுகின்றன? நிக்கா என சொல்லப்படுகின்ற திருமணங்கள் அபிஜின் முகூர்த்தம் என்று சொல்லப்படுகின்ற மதிய வேளைகளிலே நடத்தப்படுவது ஏன்? காலையிலும் மாலையிலும் ஏன் நடத்தப்படுவது இல்லை? இதுதான் சார் என்னோட கேள்வி.
கேள்வி. சில விஷயங்களை மிக தெளிவாக அவர் புரிந்து வைத்திருக்கிறார். இஸ்லாத்தில் சாமியார்கள் இல்லை, மடங்கள் இல்லை, ஆசிரமங்கள் இல்லை, நல்ல நேரம் இல்லை, சகுனம் இல்லை, இதெல்லாம் நான் தெரிஞ்சு வச்சிருக்கேன். ஆனால் அங்கே ஒரு முரண்பாடு இருக்கே, எல்லாம் ஒரு குறிப்பிட்ட திசையில் இந்த பள்ளிவாசலெல்லாம் கட்டுறீங்க, கல்யாண நேரம் 12:30 மணிக்கு, இந்த ஊரில் அப்படி தானோ 12:30 மணி நேரம் நடக்குமா கல்யாணமா என்று கேட்கிறீர்களே, இது மோதலாக இருக்க, ஒரு முரண்பாடு மாதிரி தெரிகிறதே என்று ஒரு கேள்வி கேட்கிறார். முதலாவதாக இந்த பள்ளிவாசல் கட்டுறதை பற்றி முதலாவது பேசுவோம். மேற்கு நோக்கி கட்டப்பட்டிருக்கும், அதாவது அதனுடைய முகப்பு மேற்கு நோக்கி, மேற்கு திசை, இந்தியாவிலே உள்ள பள்ளிவாயல்கள் மேற்கு திசையை நோக்கி அது கட்டப்பட்டிருக்கு. மேற்கு திசையை நோக்கி அல்ல, உண்மையில் காபா, மக்காவிலே இருக்கக்கூடிய காபா என்ற ஆலயத்தை நோக்கி அவை கட்டப்பட்டிருக்கு. அந்த ஆலயத்தை நோக்கி அவை கட்டப்பட்டிருக்கு. உலகத்தில் உள்ள எல்லா பள்ளிவாயல்களும் அந்த ஆலயத்தை நோக்கி கட்டப்பட்டிருக்கு. உதாரணத்திற்கு இதுதான் காபா என்று வைத்துக் கொள்ளுங்கள். இதுதான் காபா. காபாவுக்கு இந்த பக்கம் இருக்கிறவர் இப்படி பள்ளியை கட்டுவார், அந்த பக்கம் இருக்கிறவர் இப்படி பள்ளியை கட்டுவார், இந்த பக்கம் இருக்கிறவர் இப்படி பள்ளியை கட்டுவார். ஆக வடம், தென், கிழக்கு எல்லா திசைகளிலும் அந்த மையத்தை நோக்கி, அந்த புள்ளியை நோக்கி அந்த பள்ளிவாயல்கள் கட்டப்பட்டிருக்கு. ஆக அடிப்படையில் கிழக்கு மேற்கு என்பதல்ல, அடிப்படையில் இவை காபா என்ற அந்த புனித ஆலயத்தை நோக்கி கட்டப்பட்டிருக்கின்ற பள்ளிகள். இப்போ அடுத்த கேள்வி, அப்படி என்றால் காபாவை நோக்கி நீங்கள் தொழுகை என்று சொன்னால் அது ஒரு தொழுகைக்கான ஒரு மையப்புள்ளியா? இந்துக்கள் சிலைகளை மையப்புள்ளியாக வைத்துக் கொள்வதை போன்று அது ஒரு மையப்புள்ளியா? அதனை நோக்கி நீங்கள் வணங்குகிறீர்களா? அதனை வணங்குகிறீர்களா? காபாவை வணங்குகிறீர்களா என்ற ஒரு கேள்வி எழலாம். இல்லை, காபாவிலே சிலையும் இல்லை, உருவமும் இல்லை, ஒன்றும் இல்லை. அங்கே வெறும் கட்டிடம்தான் இருக்கிறது. அது நபிகள் நாயகத்திற்கு ஒரு 2000 3000 ஆண்டுகளுக்கு முன்னர் ஆபிரகாம் ஆலும் அவருடைய மகனாலும் புதுப்பிக்கப்பட்டது. இறைவனுக்கு, ஏக இறைவனுக்காக எழுப்பப்பட்ட முதல் ஆலயம் என்று அது குறிக்கப்படுகிறது. ஆகவே அந்த ஆலயத்தை நோக்கி தொழுகிறார்கள். அங்கு கூட திசையில் ஒன்றும் இல்லை. திசைக்கு ஒன்றும் இஸ்லாம் முக்கியத்துவம் கொடுக்கல. திருமறையிலே ஒரு வசனம் இருக்கிறது, கிழக்கும் மேற்கும் இறைவனுக்கு உரியன, ஒலில்லாஹில் மஷ்ரிக்கி வல் மக்ரிப், கிழக்கும் மேற்கும் இறைவனுக்கு உரியன, நீங்கள் எந்த திசையில் திரும்பினாலும் இறைவன் இருக்கிறான். ஆக அந்த திசையில தான் இறைவன் இருக்கிறான் என்ற ஒரு கருத்தும் ஒன்றும் கிடையாது.
அப்படி என்றால் ஏன் நீங்கள் அந்த காபாவை நோக்கி தொழ வேண்டும்? அது முஸ்லிம்களுடைய இஸ்லாத்தினுடைய ஒரு மைய கேந்திரம், முஸ்லிம்களுடைய ஒரு மைய கேந்திரம். ஆகவே அதை நோக்கி தொழுகிறோம். இன்னொன்று ஒரு யூனிஃபார்மிட்டி, ஒரு எல்லோரும் ஒரே இடத்தில் தொழுவது, ஒரு திசையை நோக்கி தொழுகின்ற ஒரு யூனிஃபார்மிட்டி. நபிகள் நாயகம் காலத்திற்கு முன்னர் மக்கள் எந்த திசையை எதை நோக்கி தொழுது கொண்டிருந்தார் என்பது உங்களுக்கு தெரிய வேண்டும். நபிகள் நாயகம் காலத்திற்கு முன்னர் ஜெருசலத்தை நோக்கி தொழுது கொண்டிருந்தார்கள். ஜெருசலத்தில் இருக்கக்கூடிய பள்ளிவாயல் மஸ்ஜிதுல் அக்ஸா, அந்த பள்ளிவாயல் நோக்கி தொழுது கொண்டிருந்தார்கள். நபிகள் நாயகம் காலத்தில் அந்த திசை மாற்றப்பட்டது. அங்கே பார்த்து தொழ வேண்டாம், இதை பார்த்து தொழு. என்ன காரணம்? அங்கே ஒரு அடையாளம் என்னவென்றால், மஸ்ஜிதுல் அக்ஸா என்பதனுடைய அடையாளத்தை சொல்ல வரலாற்றை கொஞ்சம் சொல்ல வேண்டும். ஆபிரகாம் என்ற ஒரு இறை தூதர், அவருக்கு ரெண்டு மக்கள், ஒன்று இஸ்ஹாக் அல்லது ஐசக் என்று சொல்வார்கள், இன்னொன்று இஸ்மாயில் என்று ரெண்டு பேர். அந்த இஸ்ஹாக் என்பவருடைய வழித்தோன்றலுக்கு பனி இஸ்ராயில் என்று பெயர். பனி இஸ்ராயில் யூதர்கள் என்று சொல்வது. நீண்ட காலமாக நபிமார்கள் அந்த வரிசையில் தான் வந்துக்கிட்டே இருந்தாங்க, அந்த வரிசையிலே வந்துக்கிட்டு இருந்தாங்க. Abraham, Dawood, Solomon, Jesus, Moses எல்லாம் அந்த பனி இஸ்ராயலில் வந்தது. நபிமார்கள் நீண்ட காலமாக அந்த சமுதாயத்தில் வந்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க என்ன செஞ்சாங்க? கடைசியில் இஸ்லாத்திற்கு துரோகம் பண்ண ஆரம்பித்தார்கள். இறைவனுடைய சட்டத்தை திருத்தினார்கள், புரட்டினார்கள், தங்கள் இஷ்டத்திற்கெல்லாம் மாற்றி அமைத்தார்கள். தங்களுக்கு ஒரு நீதி, அடுத்தவனுக்கு ஒரு நீதி என்று வைத்துக் கொண்டார்கள். இறுதியிலே நபிமார்களையும் கொலை செய்தார்கள். ஆகவே இறைவன் என்ன செய்தான்? இனிமேல் உங்கள் சமுதாயத்தில் நபி வரமாட்டார் என்று சொல்லி அங்கே நிறுத்தி இப்ராஹிமுடைய ஆபிரகாமுடைய அடுத்த மகனான இஸ்மாயில் அவருடைய வம்சத்திலே தான் நபி வருவார். அதில் வந்தவர் தான் நபிகள் நாயகம். அதனுடைய அடையாளமாக முதல்ல ஜெருசலத்தை பார்த்து நீங்கள் பாருங்க, இப்போ திருப்புங்க திசையை, திருப்பி மக்காவின் பக்கமாக. யூதர்களிடமிருந்து அதிகாரம் பறிக்கப்படுகிறது. யூதர்கள் இறைவனுக்கு துரோகம் செய்த காரணத்தினால் அவர்களுடைய சிறப்பு நகரமாகிய பைத்துல் முகத்தஸத்துக்கு இனிமேல் ஜெருசலத்திற்கு முக்கியத்துவம் கிடையாது, இதற்கு முக்கியத்துவம். இப்படிதான் அது ஒரு அடையாளம். குர்ஆனில் வசனம் இருக்கிறது, உங்கள் முகத்தை மேற்கு நோக்கியோ கிழக்கு நோக்கியோ திருப்புவதல்ல புண்ணியம். லைசல் பிர்ரான் துவல்லு உஜுஹக்கும் கிப்லல் மஷ்ரிக்கி வல் மக்ரிப், திசைகளில் அல்ல முக்கியம். அது ஒரு அடையாளம், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. அதற்கு மேல் அதற்கு வேறு எந்த முக்கியத்துவம் இல்லை. ரெண்டாவதாக அவர் கேட்ட கேள்வி, இந்த 12:30 மணிக்கு என்ன கல்யாணம் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார். அது இந்த ஊர் வழக்கங்க, இந்த ஊர் வழக்கம், வேற ஒன்றும் இல்லை. இப்போ எங்கள் ஊரில் எல்லாம் காலையில் நடைபெறுகிறது, இரவில் நடைபெறுகிறது. நானெல்லாம் சிறுவனாக இருந்தபோது நடு சாமத்தில் கல்யாணம் நடைபெறும். நடு சாமத்தில் 12:30 மணி கல்யாணம் முடிப்பான். கல்யாணம் முடிகிற போது வைகறை தொழுகைக்கான அழைப்பொலி வந்துவிடும் சின்ன வயசில். இப்போ அது மாறி கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து 7 மணிக்கு வந்திருக்கு. சில ஊர்களில் பகலில் 7 மணிக்கு 8. இது ஊர் லோக்கல் கஷ்டம். ஆக இந்த ஏதாவது இந்த ஊரில் சகுனம் பார்க்குறாங்களா அது எனக்கு தெரியாது. இஸ்லாத்தில் அது கிடையாது. ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு பழக்கம் இருக்குது. இந்த ஊரில் அந்த 12:30 பழக்கம் எதுக்காகன்னா சாப்பிட்றதுக்கு வசதியாக இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை.
அந்த கல்யாணத்துக்கு வந்துட்டு அப்படியே சாப்பிட்டு போகலாம், வேற ஒன்றும் காரணம் அதில் ஒன்றும் கிடையாது. ஆக இஸ்லாத்தில் வாஸ்து என்பதும் கிடையாது, சோதிடம் என்பதும் கிடையாது, சகுனம் என்பதும் கிடையாது, நல்ல நேரம் என்பதும் கிடையாது, கெட்ட நேரம் என்பதும் கிடையாது. நபிகள் நாயகம் சொன்னார்கள், இறைவன் சொல்லுகிறான், காலத்தை நீங்கள் திட்டாதீர்கள். திட்டாத என்ன அர்த்தம்? இது நல்ல காலம் கெட்ட காலம் சொல்லாத. காலத்தை நீங்கள் திட்டாதீர்கள். காலத்தை திட்டுவது என்னை திட்டுவதற்கு சமம். ஏனென்றால் இரவையும் பகலையும் நானே சுழலச் செய்கிறேன். ஆக கடவுள் தானங்க மாற்றி கொடுக்குறாரு இரவு பகல்னு. நீ அதை திட்டினா என்ன அர்த்தம்? கடவுளே திட்டுறதா அர்த்தம், கடவுளையே திட்டுவதாக அர்த்தம். ஆகவே காலத்தை திட்டக்கூடாது. நபிகள் நாயகம் சொன்னார்கள், அரபுக்களிடத்திலே ஒரு பழக்கம் இருந்தது, சபர் மாதம் பீடை மாதம் என்று ஒரு பழக்கம். அதை நபிகள் நாயகம் மாற்றினார்கள். ஷவ்வால் மாதம் பீடை மாதம் என்று ஒரு பழக்கம் இருந்தது. நபிகள் நாயகத்துடைய மனைவி சொன்னாங்க, ஷவ்வால் மாதத்தை பீட மாதங்கிறாங்க, நான் நபிகள் நாயகத்தை மனம் முடித்ததே ஷவ்வால் மாதத்தில் தான், எங்கள் வாழ்க்கை நல்லா தானே இருக்குது அப்படின்னாங்க. எங்கள் வாழ்க்கை நல்லா. ஆக இவற்றுக்கும் இஸ்லாத்திற்கும் சம்மந்தம் இல்லை. இது இந்த உள்ளூர் பாய்மார்கள் சாய்மார்கள் சேர வேற வேற ஒன்றும் இல்லை. சொல்லுங்க.
சார், இப்போ வந்து கியூபாங்கிற திசையை நோக்கி தான் பள்ளிவாசல்லாம் அமைக்கிறோம்னு சொல்கிறோம். நீங்கள் ஒரு திசையை நம்புறீங்களே, அது நம்பிக்கையா மூட நம்பிக்கையா?
திசையை நான் மீண்டும் சொன்னேன், திசையை நம்புவதல்ல. அந்த திசையில் ஒரு உருவமோ ஒரு படமோ ஏதாவது இருந்தால் அதில் நீங்கள் புனிதத்துவம் தரலாம். எப்போதும் அதே திசையை வணங்கி கொண்டிருந்தாலும் பரவாயில்லை. நபிகள் நாயகத்துக்கு முன்னர் வேறு ஒரு திசை, இப்போது இன்னொரு திசை. ஆக திசையில் ஒன்றுமில்லை. குர்ஆன் சொல்லுகிறது, எந்த இறைவன் எல்லா திசைகளிலும் இருக்கிறான். ஆகவே திசைக்கு ஒன்றும் முக்கியத்துவம் இல்லை. அதற்கு அவர் வழிபாட்டு முஸ்லிம்களுடைய ஒரு மைய கேந்திரம், முஸ்லிம்கள் எல்லோரும் ஒரு யூனிஃபார்மிட்டியை காட்டுவதற்காக, அதற்காகத்தான் அது வைக்கப்படுகிறதே தவிர அதில் வேறு எந்த சிறப்பும் இல்லை.
அது ஒரு நம்பிக்கை இல்லை, ஒரு ஒற்றுமை, ஒற்றுமையை காமிக்கிறது.
அவ்வளோதான். ஒற்றுமை. ஒற்றுமைக்காக கரெக்ட், சரியாக சொன்னீர். ஒற்றுமைக்கான அடையாளம் தான் அது.
Thank you.